ஆனந்த வணக்கம் அன்பு Chennai அன்பர்களே, நண்பர்களே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் Chennai மற்றும் பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம் அன்பர்களே, நண்பர்களே. வரும் ஞாயிற்றுக்கிழமை நமது பணவளக்கலை பயிற்சி வகுப்பு Chennai யில் நடைபெற இருக்கின்றது. Chennai கோடம்பாக்கத்தில் உள்ள ஹோட்டல் பிரவுன் ஸ்டாரில் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் பணவளக்கலை என்ற கடன் பிரச்சனையை தீர்க்க, பண பிரச்சனையை தீர்க்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்க, மன ரீதியான குழப்பங்களை சரி செய்ய, ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஆழ்மனதின் ரகசியத்துடன் உங்களுக்காக சொல்லித்தர நான் Chennai வர இருக்கின்றேன். நீங்கள் அனைவருமே இந்த அற்புதமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பயிற்சி வகுப்பு நூறு நாட்களுக்குள் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்கள் மூலமாகவே தீர்வுகளை எவ்வாறு அடைய வேண்டும் என்பதை மிக சூட்சமமாக உங்களுக்கு சொல்லித்தர வருகின்றேன். பல நாடுகளில் வெற்றிகரமாக நடந்த இந்த பயிற்சி வகுப்பு மார்ச் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை Chennai யில் நடைபெறுகிறது. Chennai யில் உள்ள அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Chennai சுற்றியுள்ள பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம், வேலூர், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற ஏரியாக்கள் இருக்கிறவங்க எல்லாருமே Chennai பணவளக்கலை பயிற்சிக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த சுற்று வட்டாரத்தில் Chennai யில் மட்டுமே இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பணம் என்பது வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், கடனை தீர்ப்பதற்கு உழைப்பு ரீதியாக என்ன செய்ய வேண்டும், ஆன்மீக ரீதியாக என்ன செய்ய வேண்டும் போன்ற ரகசியங்களை குபேர தீட்சையுடன் உங்கள் ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறைகளை விலக்கி நேர்மறையை பெருக்கி உங்களை வெற்றிகரமான மனிதராய் ஆக்கக்கூடியதுதான் இந்த ஒரு நாள் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு. வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற மார்ச் பதினேழு Chennai யில். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் மாற்றம் உறுதி. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.